வணக்கம். இன்று கார்த்திகை திருநாளில் சண்முகநாதனை பாடி அருளை பெறுவோம். சண்முகநாதா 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 சரணம். சரவண பவனே சரவண பவனே சக்தியின் மகனே சரணம். சண்முகநாதா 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 சரணம். சரவண பவனே சரவண பவனே சக்தியின் மகனே சரணம். சித்திரை நிலவே தத்துவ பொருளே செண்பகமலரே சரணம். செந்திலையாளும் சுந்தர வடிவே சேவடி தொழுதோம் சரணம். சித்திரை நிலவே தத்துவ பொருளே செண்பகமலரே சரணம். செந்திலையாளும் சுந்தர வடிவே சேவடி தொழுதோம் சரணம். சண்முகநாதா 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 சரணம். சரவண பவனே சரவண பவனே சக்தியின் மகனே சரணம். முத்திரை பவுனே வித்தக அறிவே முத்தமிழமுதே சரணம். மூவிரு முகமே பூவிதழ் மனமே முடிமணி தொழுதோம் சரணம். முத்திரை பவுனே வித்தக அறிவே முத்தமிழமுதே சரணம். மூவிரு முகமே பூவிதழ் மனமே முடிமணி தொழுதோம் சரணம். சண்முகநாதா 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 சரணம். சரவண பவனே சரவண பவனே சக்தியின் மகனே சரணம். செங்கனி சுவையே திங்களின் ஒளியே சிரித்திடும் எழிலே சரணம். சிந்தனை கடலே சந்தன குடமே சீரடி தொழுதோம் சரணம். செங்கனி சுவையே திங்களின் ஒளியே சிரித்திடும் எழிலே சரணம். சிந்தனை கடலே சந்தன குடமே சீரடி தொழுதோம் சரணம். சண்முகநாதா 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 சரணம். சரவண பவனே சரவண பவனே சக்தியின் மகனே சரணம். பங்குனி கதிரே குங்கும சிமிழே பார்வதி மகனே சரணம். பழனியம் பதியின் அழகிய மதியே பணிவுடன் தொழுதோம் சரணம். பங்குனி கதிரே குங்கும சிமிழே பார்வதி மகனே சரணம். பழனியம்பதியின் அழகிய மதியே பணிவுடன் தொழுதோம் சரணம். சண்முகநாதா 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 சரணம். சரவண பவனே சக்தியின் மகனே சண்முகநாதா சரணம். மங்கையர் கனவே சங்கரன் மகனே மயில்வாகனனே சரணம்.
மங்களம் தங்கிட பொங்கிடும் அருளே மலரடி தொழுதோம் சரணம். மங்கையர் கனவே சங்கரன் மகனே மயில் வாகனனே சரணம். மங்களம் தங்கிட பொங்கிடும் அருளே மலரடி தொழுதோம் சரணம். சண்முகநாதா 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 சரணம். சரவண பவனே சரவண பவனே சக்தியின் மகனே சரணம். பங்கைய மலரித தங்கிய திருவே பரமனின் குருவே சரணம். பன்னிரு விழியே புன்னகை மொழியே பரிவுடன் அருள்வாய் சரணம். பங்கைய மலரித தங்கிய திருவே பரமனின் குருவே சரணம். பன்னிரு விழியே புன்னகை மொழியே பரிவுடன் அருள்வாய் சரணம். பரிவுடன் அருள்வாய் சரணம். பரிவுடன் அருள்வாய் சரணம். பாடலை கேட்ட அனைவருக்கும் முருகனின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.